வைரத்தை விட அரிதான ரத்தினம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது நமது பிரபஞ்சத்தில் ஒரு இடத்தில் மட்டுமே இயற்கையாக காணப்படுகிறது. இன்று நாம் பூமியில் உள்ள அரிதான ரத்தினக் கற்களில் ஒன்றான tanzanite பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். நம் உலகத்திலும் நாம் அறிந்த பிரபஞ்சத்திலும் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே காணப்படும் இந்த வசீகரிக்கும் நீல் வயலட் கல் உலகெங்கிலும் உள்ள நகைப்பிரியர்களின் இதயங்களை கவர்ந்துள்ளது. ஆனால் tanzanite இன் சிறப்பு என்ன? tanzanite மற்றும் அதன் தனித்துவத்தை பற்றி மேலும் அறிய நாங்கள் செல்வதற்கு முன் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற தகவல் தரும் வீடியோக்களை உங்களுக்கு கொண்டுவர இது எங்களுக்கு உதவும். tanzanite ரத்தினம் உலகின் ஒரு சிறிய பகுதியில் மட்டுமே காணப்படுகிறது. வடக்கு தான்சானியாவின் மெரெலானி மலையில். இது முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டில் அலி ஜுயாவது என்ற உள்ளூர் மனிதரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்க ஜெம் ப்ராஸ்பெக்டர் லூயிஸ் பால் அந்த பகுதிக்குச் சென்ற பிறகுதான் இந்த புதிய கல்லின் மதிப்பை உலகம் உண்மையாக அங்கீகரித்தது. tanzanite சுரங்கப் பகுதி என்று அழைக்கப்படும் இந்த பகுதி சுமார் நான்கு சதுர கிலோமீட்டர் அளவு மட்டுமே உள்ளது. சுரங்கங்கள் மிகவும் சிறிய பகுதியில் அமைந்துள்ளன. சில நிபுணர்கள் tanzanite இன்னும் சில தசாப்தங்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்று என்று கூறுகிறார்கள். ஒரு சிறிய பகுதியில் மட்டுமே இருப்பதால் tanzanite பெரும்பாலும் ஒரு தலைமுறை ரத்தினம் என்று குறிப்பிடப்படுகிறது. tanzanite என்பது ஜோய்சைட் கனிமத்தின் பல்வேறு வகையாகும். இது பொதுவாக பச்சை நிறத்தில் இருக்கும். ஆனால் tanzanite இன் ரத்தின வடிவம் ஒரு அசாதாரண நீல வயலட் நிறத்தை வெளிப்படுத்துகிறது. ரத்தினத்தின் தனித்துவமான சாயலை வழங்கும் ஒரு சுவடு உறுப்பு வெனடியம் இருப்பதால் இந்த துடிப்பான நிறம் ஏற்படுகிறது. ஒரு வெளிச்சத்தில் tanzanite அதிக நீல நிறத்தில் தோன்றலாம். மற்றொன்றில் அது அதிக ஊதா நிறமாகவும் சில சமயங்களில் சிவப்பு நிறத்துடன் காணப்படும். இந்த விளைவு அதன் புளோக்ரோயிசத்தால் ஏற்படுகிறது. வெவ்வேறு கோணங்களில் இருந்து பல வண்ணங்களை காண்பிக்கும் திறன். டான்சானைட்டை இன்னும் சிறப்பானதாக்குவது அதன் மிகவும் சிக்கலான படிக அமைப்பாகும். இது ஒளியை உறிஞ்சி பிரதிபலிக்கும் விதம் நம்ப முடியாத ஆழமான நிறத்தை அளிக்கிறது. இது சிறந்த நகைகளுக்கு மிகவும் விரும்பப்படும் கல்லாக அமைகிறது. tanzanite பல காரணங்களுக்காக அரிதானது. ஆனால் மிகப்பெரிய காரணி அதன் வரையறுக்கப்பட்ட புவியியல் இருப்பிடமாகும். மெரேலானி மலை மட்டுமே tanzanite இயற்கையாக ரத்தின தரத்தில் காணப்படும் ஒரே இடம். சிறிய பகுதி மட்டுமல்ல, tanzanite உருவாகத் தேவையான புவியியல் நிலைமைகள் மிகவும் குறிப்பிட்டவை.
இதன் பொருள் வேறு இடத்தில் மற்றொரு வைப்பு தொகையை கண்டுபிடிப்பதற்கான முரண்பாடுகள் மிகக் குறைவு. tanzanite வெட்டப்பட்டதில் ஒரு சிறிய சதவீதமே இரத்தினக் கற்களாக வெட்டுவதற்கு ஏற்றது. இதனால் அதன் அரிதான தன்மையை கூட்டுகிறது. அருகிலுள்ள நகரம் அருஷா. இங்கு tanzanite நகைகளை தயாரித்து விற்பனை செய்யும் நகைக்கடைக்காரர்களை நீங்கள் பார்க்கலாம். டான்சானைட்டின் தனித்துவமான நிறம் மற்றும் அரிதானது உயர்தர நகைகளுக்கு தேர்ந்தெடுக்கும் ரத்தினமாக அமைகிறது. சரியாக வெட்டப்பட்ட tanzanite ஒரு அழகான பிரகாசத்தை கொண்டுள்ளது. இந்த பிரகாசம் சபேர் மற்றும் அமெதிஸ்ட் போன்ற மற்ற புகழ்பெற்ற ரத்தினங்களுடன் ஒப்பிடக்கூடியதாக ஆக்குகிறது. ஆனால் tanzanite அதன் ஒளிர்வுக்காக தனித்து நிற்கிறது. தான்சானைட்டின் அரிதான தன்மையும் அழகும் அதை உயர்தர விலையில் ரத்தினமாக மாற்றியுள்ளது. ஒரு tanzanite ரத்தினத்தின் விலை அதன் அளவு மற்றும் நிறம் உட்பட பல காரணிகளைப் பொறுத்தது. tanzanite மிகவும் அரிதானது மற்றும் ஒரு சிறிய பகுதியில் மட்டுமே கிடைக்கிறது. அதன் மதிப்பு காலப்போக்கில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து tanzanite உலகின் மிகவும் விரும்பப்படும் ரத்தினக் கற்களில் ஒன்றாக நற்பெயரை பெற்றது. அதன் திகைப்பூட்டும் அழகு மற்றும் நிறம் காரணமாக இது உயர்தர நகை சேகரிப்புகளில் இடம்பெற்றுள்ளது மற்றும் பிரபலங்களால் அணியப்படுகிறது. tanzanite அணிபவரை அலங்கரிக்கும் ஒரு அரிய மற்றும் இயற்கை அதிசயம். தான்சானியாவில் அதன் பிரத்யேக தோற்றம் முதல் உயர்தர நகைகளில் அதன் இடம் வரை tanzanite தொடர்ந்து உலகை வசீகரித்து வருகிறது. நீங்கள் டான்சானியாவிற்குச் சென்றால் இந்த அரிய மற்றும் அழகான ரத்தினத்தை உங்கள் அன்பானவர்களுக்கு பரிசாக வாங்கலாம். இந்த வீடியோ tanzanite பற்றிய விவரங்களை உங்களுக்கு வழங்கியிருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.